வேட்டை நாய்கள் என்கிற புனைவு நூலின் வெளியீட்டு விழாவிற்கு வந்திருக்கின்ற பெரியோர்கள், நண்பர்கள் அனைவரையும் மனமாற வரவேற்கிறேன். வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன், அன்பை பகிர்ந்து கொள்கிறேன். நான் வர்ற கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஒரு இன்னொரு நூல் வெளியீடு. என்ன பேசுனாங்கன்னு தெரியாது, என்ன பேசியிருக்காங்கன்னு தெரியாது. நான் எதுவும் ஸ்பாய்லர் சொல்லிடக்கூடாது. நரனின் நண்பன் கவிஞன் என்கிற அடிப்படையில் நான் அங்கே பேச வரல. அடிப்படையில் ஜூனியரனுடைய இதழாசிரியருங்கிற அடிப்படையில் தான் நான் இன்னைக்கு வந்திருக்கேன். வழக்கமாக ஜூனியர் விகடன் என்பது வந்து ஒரு புலனாய்வு இதழ், அரசியல் புலனாய்வு இதழ் அப்படிங்கிறது தான். ஆனாலும் கூட எப்போதுமே கலை, இலக்கிய, பண்பாட்டு வழிகளுக்கு எப்போதுமே ஒரு முக்கியத்துவம் கொடுத்து பக்கங்களை ஒதுக்கி டெக்கரேட் பண்ணி அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் எப்போவுமே தொடர்ச்சியாக சேர்த்துட்டு இருக்கோம். கீராவிலிருந்து, அப்துல் ரஹ்மான்லேருந்து நிறைய இலக்கிய ஆளுமைகள் இங்கே தங்களுடைய முக்கியமான படைப்புகளை எழுதியிருக்காங்க. சீவலப்பேரி பாண்டி மாதிரியான விறுவிறுப்பான தொடர்கள் இதில் வெளியாகிருக்கு. அந்த அடிப்படையில் ஒரு ஜூனியர் விகடனுக்கு நான் புதிதாக உள்ளே வந்தபோது ஒரு மாற்றம் தேவைன்னு தோணுச்சு. அப்போது நவீன இலக்கிய ஆளுமைகள் சிலரை உள்ளே எடுத்துகிட்டு வந்து தொடர்கள் எழுத வைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்தது. ஏன்னா வழக்கமாக வெகுசன எழுத்திற்கென்றே பிரத்யேகமான சில எழுத்தாளர்கள் இருக்காங்க. அவர்கள் ரெடிமேடாக சில கதைகள், சில சம்பவங்கள் இருக்கும். அதையே திரும்ப வாங்கி போடுறதுல அர்த்தம் இல்லைன்னு தான் நவீன இலக்கிய ஆளுமைகள் உள்ளே வரணும், வெகுஜன ரசனைக்குள்ளார கொஞ்சம் இலக்கியம் சேரணுங்கிற அடிப்படையில் தேடணும். அப்படி லட்சுமி சரவணகுமார் எழுதினார், இரண்டாம் ஆட்டம்னு தொடர் எழுதினார். பிறகு அகர முதல்வன் சமீபத்தில் ஒரு தொடர் எழுதினார், கடவுள் பிசாசு நிலம் அப்படிங்கிற ஒரு தொடர் எழுதினார். அப்போது அது முடிஞ்சும் போது நான் நரன்ட்ட கேட்டேன், ஏதாவது வச்சிருக்கியா? ஏன்னா அவன் வச்சிருப்பான், ஒரு 1000 கதையா லட்சம் கதையான்னு தெரியல வச்சிருப்பான். அது ஒரு படம் பார்த்தேன்ட்டு சொல்லுவான், ஒரு கதை சொல்லுவான். சொல்லிட்டு எப்படி இருக்கு இந்த படம் அப்படிமா. நல்லா இருக்குடா, இப்போ என்ன படம், எதில் எந்த மொழியுமே, என் கதை தான் சும்மா சொல்லி பார்த்தேன்பான். அந்த மாதிரி வந்து அவன்கிட்ட எவ்வளோ கதைகள் இருக்கு, எது அவன் சொல்றது கதை இல்லை எது படம் எது தெரில, அவன்கிட்ட அவ்வளோ கதைகள் வச்சிருக்கான். அப்படி நான் கேட்டேன், ஒரு கதை இருக்கு எப்படி வேணும் அப்படின்னு கேட்டான். அவன்கிட்ட நிறைய கதை இருக்கு, எப்படி வேணும்னா கொஞ்சம் ஒரு மாதிரி ரத்தமாக வேணும் அப்படின்னு. உடனே சொன்னான். அங்கேயே ஒரு 2 எபிசோடு அங்கே வந்து சொன்னான். சொல்லும்போதே அங்கே கை காலெல்லாம் ரத்தமான மாதிரி ஒரு ஃபீலு, அந்த மாதிரி சொன்னான் அந்த 2 எபிசோடுமே வந்து. ஸோ அப்போ உடனே நான் போய் என்னுடைய எடிட்டர் அண்ட் பப்ளிஷர் கலைச்செல்வன் சார்ட்ட சொன்னேன், இந்த மாதிரி ஒரு சீன் சொல்கிறான், அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா. பயங்கரமாக இருக்குங்க, அவ்வளோதான், ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க அப்படின்னாரு. உடனே அங்கேயே டீ கடையில் வச்சு, அவன் நரனுடைய வாழ்க்கையில் அவனுடைய எல்லா நல்ல மூமெண்ட்டும் டீ கடையில் தான் நடந்ததுன்னு நினைக்கிறேன்.
ஒருவேளை ரொம்ப பின்னாடி திருமணம் பண்ணியிருந்தானா அவன் டீ கடையில் தான் திருமணம் பண்ணியிருப்பான். அந்த அளவுக்கு வந்து டீ கடையில் அவன் நிறைய பேருடைய வாழ்க்கையை மாற்றிட்டு இருக்கான், அவன் வாழ்க்கையுமே நிறைய மாறிட்டு இருக்கு டீ கடைகளில். அந்த மாதிரி அந்த தொடர் உடனே ஃபிக்ஸ் பண்ணி எழுதணும். ஒவ்வொரு வாரம் அவன்கிட்ட தொடர் வாங்குறதுமே வந்து ஒரு பெரிய சாதனை தான். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்லிட்டு போனாங்க இல்லையா, மகாபலிபுரம் எங்கேயாவது போயிடுவான் அல்லது எங்கேயோ போயிடுவான்னு வச்சுங்களேன். அந்த ஒரு எபிசோடு வாங்குறதுங்கிறது ரொம்ப பெரிய கஷ்டமாக இருக்கும். ஒரு சில நாட்கள் வந்து ரொம்ப கோபமாயிடும். ஒரு இதழாசிரியராக பேசுகிறதா நண்பனாக பேசுகிறதான்னு தெரியாது. அப்புறம் கால் பண்ணி ரொம்ப கண்டபாணி நானும் பேசுவேன், அவனும் கண்டபாணி பேசிட்டு வச்சிருவான். வச்சுட்டு என்ன பண்ணுவான்னா எபிசோடு அனுப்புவான். ஒரு 2 ஹவர்ஸில் எபிசோடு அனுப்பிட்டு இந்த மூர்க்கர்கள்னு ஒன்று பண்ணுறான் பார்த்தீங்களா, ஒரு ஒரு கோட் எழுதுவான் வந்துட்டு. அது ரொம்ப முக்கியமானது ஆக்சுவலி. வந்து இதில் இருக்கிற அந்த கோட்ஸ் மட்டும் தனியாக எடுத்து ஒரு புத்தகமே போடலாம். அந்த அளவுக்கு அது வந்து ஒரு பெரிய மானுட தத்துவார்த்த விசாரணை அது வந்து பண்ணியிருக்கும். உண்மையில ரொம்ப முக்கியமானது, நாவலை விட முக்கியமானது அது. நாங்கள் கடுமையாக சண்டை போட்ட அன்னைக்கு அவன் அனுப்புவான், உன்னிடம் மண்டியிட்டு உயிர் யாசகம் கேட்பவனின் கண்களை பார்க்காதே, உன் கருணையின் ஒரு நாள் அவன் முன்பு உன்னை மண்டியிட வைக்கும் அப்படின்னு அனுப்புவான். ஓகே, இது வந்து தொடருக்கான மூர்க்கர்கள் குறிப்பு இல்லை, இது எனக்கான குறிப்பு, ரைட்டு. அப்படி ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். இந்த இந்த தொடரை விட நான் இந்த தொடரை அவனோடு பேசி அதை இன்று வரைக்கும் நடத்தி கொண்டிருப்பது ஒரு பெரிய புனைகதை அளவுக்கு சுவாரஸ்யமானதாக இருக்கும். அடிப்படையில் ஏன் இப்போ வந்து இந்த வன்முறை சார்ந்த அழகியல் என்பது தேவைப்படுது பத்திரிகைகளுக்கோ சினிமாவுக்கோ எல்லாத்துக்குமே? ஒரு செக்ஸ் அண்ட் வயலன்ஸ் ஏன் வந்து அவ்வளோ ரொம்ப முக்கியமாக இருக்குது? அதை தான் மக்கள் விரும்புகிறாங்களா, அல்ல மக்களை நாம் பழக்கிறோமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. நான் யோசிச்சுட்டு வந்தேன், ஒரு கோட் எழுதியிருக்கான் நரன், இந்த உலகத்தை குருதிதான் அமைதிப்படுத்தும் அப்படின்னு ஒரு வரி இருக்கு. ரொம்ப ஆழமான வரி, உண்மை போலவும் இருக்கு, பொய் மாதிரியும் இருக்கு, சந்தேகத்திற்குரிய வரியாகவும் இருக்கு. ஆனால் அதான் நடந்துகிட்டும் இருக்கு. ஸோ குருதி எப்படி இந்த உலகை வாழ்க்கையை அமைதிப்படுத்தும் என்கிற கேள்வியிலிருந்து நிறைய கிளை கதைகள் எழுது. அப்படியான ஒரு கதை தான் இது. நான் யோசிச்சேன், அந்த வன்முறை என்பது புதிதா? லோகேஷ் கனகராஜ் மேலே கூட ஒருத்தர் வழக்கு போட்டிருக்காரு, அதிகமான வன்முறை சினிமா எடுத்திருக்காருன்னு. ரொம்ப நகைச்சுவையாக இருக்குது அதெல்லாம். ஒரு நாளில் ஜாதியின் பெயரால், மதத்தின் பெயரால், வர்க்கத்தின் பெயரால் எத்தனை பேர் வந்து காயப்படுத்துறாங்க, சொற்களால் காயப்படுத்துறாங்க, தீண்டாமை எனும் பெயரால் அவமதிக்கப்படுறாங்க. அதெல்லாம் வன்முறையா தெரியாத ஒரு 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 சமூகத்தில் ஒரு சினிமா படத்தில் வரக்கூடிய ஒரு காட்சியை வந்து வழக்கு போடுற அளவுக்கு இருக்கு. எது முக்கியம் எது வன்முறைன்னு நம்மளுக்கு தெரியலங்கிறது தான் ரொம்ப முக்கியமான பிரச்சனை நினைக்கிறேன். ஸோ அந்த அடிப்படையில் வந்து நான் யோசிச்சே வந்தேன், என்ன அப்போ ஒரு மகாபாரதத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கதை எனக்கு வந்து நினைவுக்கு வந்தது.
குந்தியும் காந்தாரியும் வந்து குழந்தை பெற்றுக்கணும், ஏன்னா அடுத்த வாரிசு யாருங்கிறத தீர்மானிக்கணும். பாண்டுக்கு வந்து ஆண்மை இல்லை, ஒரு குழந்தை பெற்றுக்க முடியாது. ஸோ காந்தாரிக்கு குழந்தை பிறக்கிறதுக்கான ஏற்பாடு நடக்குது, அவங்க கர்ப்பம் ஆயிடுறாங்க. ஸோ கௌரவர்கள்லேருந்து ஒரு வாரிசு வந்துருச்சுன்னா கௌரவர் தான் தலைமை ஏற்பாங்க. ஸோ உடனே அவங்க குழந்தை பெற்றுக்கணும், அதுக்கான ஏற்பாடு இந்த பக்கம் ஒன்று நடக்குது, அந்த பக்கம் ஒன்று நடக்குது. இது ஒரு ப்ராசஸில் இருக்கும்போது காந்தாரியுடைய கர்ப்பம் வந்து நீண்டுகிட்டே போகுது, 2 வருஷமா நீண்டுகிட்டே போகுது. ஸோ ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுறா, குழந்தை தாமதமாக பிறந்தா இப்போ அரச பதவி கிடைக்காதுங்கிற அடிப்படையில் என்ன பண்ணுறா, என் வயிற்றுல அடிங்கன்னு சொல்லி பணிப்பெண்களை கூப்பிட்டு கட்டையால் அடிக்க சொல்கிறா. வேக வேகமாக அந்த கர்ப்ப வயிற்றுல அடிக்கிறாங்க. அடித்து உள்ளேருந்து ஒரு பெரிய துண்டம் வந்து விழுது, ஒரு சதை துண்டம் வந்து விழுது. அப்போ காந்தாரி வந்து வியாசரை கூப்பிட்டு கேட்குறா, நீ எனக்கு 100 குழந்தைகள் பிறக்கும்னு ஆசீர்வாதம் பண்ணீங்க, ஆனால் அங்கே பாருங்க இப்படி ஒரு சதை துண்டம் தான் வந்து விழுந்திருக்கு, இது எப்படி நியாயமாக இருக்க முடியும் அப்படின்னு கேட்குறா. அப்போது வேற வழி இல்லை, அவர் மாட்டி விடுறா. அவர் சொல்கிறாரு, சரி இந்த துண்டத்தை 100 துண்டுகளாக வெட்டி நெய்ப்பானையில் போடலாம், அதை வந்து குழந்தையாக மாற்றலாம் அப்படின்னு ஒரு வழி சொல்கிறாரு. இப்போ எனக்கு ஒரு பெண் குழந்தை வேணுங்கிறப்ப சரி 101 பீஸா போடு அப்படின்னு சொல்லி 101 பீஸா போட்டு அந்த 101 குழந்தைகள் கௌரவ பக்கம் பிறக்கிறாங்க. இவ்வளோ பெரிய ஒரு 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 வன்முறை காட்சியோட தான் அது தொடங்குது. பிறகு இந்த 2 குழந்தைகளும் வளர்றாங்க, வளர்ந்து அடிச்சுக்கிறாங்க, சண்டை போட்டுக்கிறாங்க. சண்டை போடும்போது ஒரு வேசி மகனேங்கிற சொல்ல வந்து கௌரவ தரப்பு குழந்தை வந்து சொல்லுது. ஏன் சொல்லுதுன்னா உங்களுக்குலாம் தெரியும், பாண்டுவுக்கு குழந்தை பிறக்காதுங்கிறதுனால பாண்டவர்கள்லாம் எப்படி பிறந்தாங்கன்னு ஒரு கதை இருக்கு. ஸோ அதை நான் பெருசாக விவரித்து சொல்ல விரும்பல. ஸோ அவன் அப்படி திட்டுறான். உன்னை இவன் திட்டுறான், நீ ஒரு விதவையின் மகன் அப்படின்னு அவன் திட்டுறான். என்ன கதை அப்படின்னு சொல்லி போய் இவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி விதவையின் மகன் என்ன திட்டுறாங்க, அம்மா அப்படிலாம் இல்லையே அப்பதான் இருக்காரு அப்படின்னு சொல்லி போய் கேட்குறாங்க. பீஷ்மர்கிட்ட கேட்குறாங்க. பீஷ்மர் சொல்றாரு, என்ன ஏதுன்னு விசாரணை போடு அப்படிங்கிறாரு. விசாரணையை போட்டா காந்தாரிக்கு வந்து முதல் கணவன் வந்து சீக்கிரமா இறந்துருவான், ரெண்டாவது கணவன் தான் நீடிப்பான் அப்படின்னு ஒரு ஜாதகாரன் சொன்னதுனால முதல்ல ஒரு ஆட்டுக்குட்டிக்கு திருமணம் செஞ்சு வச்சு அந்த ஆட்டுக்குட்டியை வெட்டியிருப்பாங்க. ஸோ இப்போ விதவை, ஸோ ரெண்டாவது கணவனோட வாழ்ந்துட்டு இருக்கா. ஸோ விதவையோட மனைவி தான் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ பீஷ்மர் என்ன சொல்றாரு, இது வந்து ரொம்ப தப்பா இருக்கு, இதை பண்ணிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காந்தாரியோட அப்பாவை வந்து கூப்பிடுறாரு. சுலபனை கூப்பிட்டு நீங்க பண்ணது ரொம்ப தப்புன்னு சொல்லி அவர் பையன் எல்லாத்தையும் சேர்ந்து ஒரு கூண்டில் அடைச்சி போட்டு ஒரு ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு அறையில வந்து அடைச்சி போட்டுறாரு. ஒரு நாளைக்கு ஒரு பிடி அரிசி மட்டும் தான் கொடுக்குறாங்க. அப்ப அவர் சுலபன் சொல்றாரு, சரி இது ரொம்ப நாள் நீடிச்சதுன்னா நல்லா இருக்காது, நம்ம எப்படி சீக்கிரமா இறந்துருவோம், ஆனா என்ன பண்ணலாம்னா நம்ம கிட்ட இருக்கிறதுலே ஒரு ஆளை, புத்திசாலியான ஆளை உயிர் பிழைக்க வைப்போம், மீதி பேர்லாம் சாப்பிட வேண்டாம், சாப்பிடாம இருந்து இறந்துடலாம், ஒருத்தன் உயிரோட இருக்கட்டும்னு எல்லாரும் தங்களுடைய அரிசியை கொடுத்து ஒரு குழந்தைய உயிரோட வளர்க்குறாங்க, உயிரோட இருக்கும்படி பாத்துக்கிறாங்க. அவன் யாருன்னா சகுனி.
அவர் தந்தை இறக்கும்போது சொல்றாரு, நான் இறந்ததுக்கு அப்புறம் என்னுடைய கை எலும்புகளை எடுத்து அதுல இருந்து தாயம் செஞ்சுக்கோ, அந்த தாயத்தை நீ வந்து போட்டு உருட்டு, நீ என்ன நினைக்கிறியோ அது விழும், ஏன்னா என்னுடைய எல்லா பழிவாங்கும் உணர்ச்சியும் அந்த தாயக்கட்டைக்குள்ள இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டு இறக்குறாரு. அவன் தாயக்கட்டையை உருட்ட ஆரம்பிக்கிறாரு, மகாபாரதம் பிறக்குது. ஸோ ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, அடிப்படையில் நம்முடைய எல்லா கதைகளுமே ஆபேல் காயின் கதையிலிருந்து எல்லா கதைகளுமே வன்முறையிலிருந்து தான் தொடங்குது. வன்முறை ஒரு பிரதானமான உணர்ச்சியாக இருக்கிறது. மனிதன் நாகரிகத்தை நோக்கி நடந்ததில் வன்முறைக்கு ஒரு மிக முக்கிய பங்கு இருக்கிறது. வன்முறையிலிருந்து எப்படி மீள்வது, வன்முறை எப்படி எதிர்கொள்வது என்பதுதான் வாழ்வாகவே இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் அந்த வேட்டை நாய்கள் அப்படிங்கிற ஒரு நாவலும் கூட அதை ஒட்டி தான் இருக்கு. இந்த நாவல்ல என்ன இருக்கு? நாவல்னு சொல்லலாம் அல்லது தொடர்கதைன்னு சொல்லலாம். இப்போதைக்கு பேச்சுக்கு நாவல்ங்கிறது எளிது. என்ன இருக்கு, என்ன நடந்துட்டு இருக்கு இதுல அப்படின்னா, இதே போலதான் பஞ்சபாண்டவர் போல ஒரு சின்ன பர்லாந்து பெரிய பர்லாந்து என்கிற இரண்டு பேருக்கு நடுவில் நடக்கக்கூடிய ஒரு பெரிய யுத்தம். அவங்களுக்கு கீழே வேட்டை நாய்களாக இருக்கிற, வேட்டையாடி கொண்டு வருகிற இரண்டு நாய்களாக இருக்கிற கொடிமரம் சமுத்திரம் என்கிற இரண்டு பேருடைய கதையாக இது இருக்குது. கொடிமரம் என்பவருக்கு ஒரு பெரிய ஆதாரமான ஒரு பின்புலமும் பெரிய எமோஷன் இல்லை. பட் எல்லாரும் விரும்புகிற மாதிரி சமுத்திரம் என்பவருக்கு ஒரு பெரிய காதல் இருக்கு. ஒரு ரெண்டு காதல் இருக்கு அவருக்கு. அவருக்கு ஒரு அறம் நிறைந்த வாழ்க்கை இருக்கு. ஸோ அதனால அந்த கேரக்டர் மேல எல்லாருக்குமே பிடிக்குது. ஸோ இப்படி இரண்டு பெரிய டான்ஸ், அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய இரண்டு பெரிய வேட்டை நாய்கள், இவங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய பகை, துரோகம், காதல், காமம், கண்ணீர், ரத்தம், இதெல்லாம் தான் இந்த தொடர்கதை முழுக்க நிறைஞ்சிருக்கு. இதுல இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய வட்டார மொழியை ரொம்ப அழகா நரன் பயன்படுத்தியிருக்காருன்னு சொல்லலாம். ஒரு நவீன இலக்கியவாதியாக நரன் இருப்பதால ஒரு கேரக்டர் வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டா, ஒருத்தர் ஒன்று பிளாக் ஒன்று ஒயிட், ஒரு நல்லவர் ஒரு கெட்டவர் அப்படின்னு இல்லாம, இப்ப பேசும்போது அந்த அவங்க வாசக பார்வை வைக்கும்போது சொன்னாங்க, ஒருத்தர் ரொம்ப கொடூரமான ஒருத்தனா இருக்கான், ஆனா அடுத்த எபிசோட்ல அவன் நல்லவனா இருக்கான், ரொம்ப நல்லவனா இருக்கான், அடுத்த எபிசோட்ல அவன் கெட்டவனா இருக்கான். நம்ம வாழ்க்கையே அப்படிதான் இருக்குங்கிறதுனால தஸ்தாவஸ்கி கூட மரண வீட்டின் குறிப்புகள் எழுதியிருப்பாரு, மிக கொடூரமானவன், அவன் தன்னுடைய பெண் குழந்தையை கொன்னுட்டான், தன்னோட தந்தையை கொன்னுட்டான், நாங்கள் மாலை வேளைகளில் தேநீர் அருந்துவோம், மிக நல்லவன் அப்படின்னு சொல்லுவாரு. அதே போல அப்படிதான் மனிதனுடைய இயல்பு அப்படிதான் இருக்கு. ஸோ அதே போல வந்து நரன் வந்து ஒரு வெகுசன ரசனைக்கு ஒரு சினிமாவில் வந்து ஒரு ஹீரோ நல்லவர், இது வில்லன் வந்து கெட்டவர் அப்படிங்கிற ஒரு வார்ப்பு தான் வந்து வெகுசன தொடர்கள்ல கதைகள்ல முன்வைக்கப்படுகிற ஒன்றா இருக்கும்போது, மனிதனுடைய கிரே ஷேடை வந்து ரொம்ப அழகா இந்த தொடர்கதை முழுக்க எழுதியிருக்காருன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட நான் இரண்டாம் ஆட்டம் நூல் சொல்லும்போது சொன்னேன், பாஞ்சாலி போல ஒரு கேரக்டர் அதில் இருக்கு. இதே இந்த ரோசம்மாவும் அப்படிதான், ஒரு பெரிய ஆங்காரமோடு இருக்கக்கூடிய ஒரு பெண், பல்வேறு துன்பங்களை அனுபவித்து அதே நேரத்துல அவ இந்த வாழ்க்கை எதிர்கொள்கிற முறை வந்து ரொம்ப அழுத்தமா இருக்கும்.
அந்த வகையில் வந்து மனிதனுடைய பல்வேறு விதமான ஆதாரமான உணர்ச்சிகளை வந்து இதுவரை ஹோமருடைய ஒடிசி மாதிரியான படைப்புகளாக இருக்கலாம், அல்லது மகாபாரதமாக இருக்கலாம், நம்முடைய சிலப்பதிகாரம் போன்ற எல்லா காவியங்களிலும் இருக்கக்கூடிய பிரதானமான உணர்ச்சியும் பாத்திரத்தன்மையும் தான் இதுலேயும் இருக்கு. ஆனாலும் இது ரொம்ப வட்டாரத்தன்மையோடு இருக்கு. தூத்துக்குடி வட்டாரத்தில் நிகழக்கூடிய ஒரு கிறிஸ்தவ மீனவர் சமூகத்தைச் சேர்ந்த 2 பேர், அதற்குள் தூத்துக்குடி ஹார்பரை கையில் வைத்திருக்கக்கூடிய ஒரு நாடார் சமூகத்தைச் சேர்ந்த ஒருவர், இன்னொரு மிக முக்கியமான சமுத்திரம் பாத்திரம், அந்த பாத்திரத்தினுடைய அது ஒரு தலித் பாத்திரமாக சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த பாத்திரத்திற்கும் இன்னொரு சமூகத்து வாத்தியாருக்கும் இடையிலான ஒரு சண்டை ரொம்ப முக்கியம். நல்ல எபிசோடு அது. கிட்டத்தட்ட ஒரு திரைப்படத்துக்கான ஒரு ஒரு நல்ல கதை அது. கிட்டத்தட்ட ஆடுகளம் மாதிரி இருக்கும் அது. ஆனால் அது வேற ஜேர்னல்ல இருக்கும். ஒரு புலியாட்ட கலைஞனை பற்றியான கற்றுக் கொடுக்கும் ஆசை இருக்கும் சிஷியனுக்குமான ஒரு கதையாக இருக்கும். இப்படி சமகாலத்தில் அல்லது கொஞ்சம் ஒரு 30-40 வருடங்களுக்கு முந்தைய தமிழ் சமூகத்தில் நடந்த சமூக உரசல்கள், சமூக பொருளாதார உரசல்கள், பகிர்வுகள், அசைவுகள் இந்த கதைகள்ல ரொம்ப அழுத்தமாக பேசப்பட்டிருக்கு. திருநெல்வேலியில் வாழ்ந்த ஒருவனாக சென்ட்ரல் தியேட்டரில் நடந்த ஒரு கலவரத்தை வந்து நரன் சித்தரிச்சிருப்பான். அது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அது கிட்டத்தட்ட தூத்துக்குடி திருநெல்வேலியில் ரொம்ப வாழ்ந்து தன்னுடைய உடைகளிலும் உடலிலும் காலிலும் மூஞ்சிலும் வந்து புழுதிகள் சேராமல் இந்த படைப்பை வந்து எழுத முடியாது. ஆனால் அவன் எழுதியிருக்கிறது ரொம்ப எனக்கு ஆச்சரியமா இருந்தது. நரன் ரொம்ப ஒரு எதுவுமே தெரியாத போல பேசுவான். பெருசா தன்னுடைய செயல்பாடுகளை வந்து வெளிக்காட்டிக்க மாட்டான். ஆனால் நுட்பமா ரொம்ப அமைதியா அவனுடைய அறையில ரொம்ப ஆழமான படைப்புகளை உருவாக்கிட்டு இருக்கான். அது ஒரு விதத்தில் ரொம்ப பொறாமையாகவும் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்கு. நரன் இது போல நிறைய கதைகளை தொடர்களை நீ எழுதணும். குறிப்பா இந்த மீட்டிங்ல வந்து நிறைய சினிமா பிரபலங்கள் வந்திருக்காங்க, முக்கியஸ்தர்கள் வந்திருக்காங்க. இந்த படைப்பே ஆக்சுவலாக வந்து ஒரு சினிமாவுக்கு தான் எழுதியிருக்கான்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா நான் வாசிக்கும் போது நினைப்பேன், என்ன ஷார்ட்லாம் பிரிச்சிருக்கான், கரெக்டாக இருக்கும். Okay, long shot, okay, right. அங்கே ஒரு இது இருக்கும், எபிசோடாக எடுக்கிறதுக்கான எல்லாமும் அதில் பேக்கேஜாக இருக்குது. பின்னணி இசை குறிப்பு அந்த மாதிரி சில விஷயங்கள் மட்டும் தான் அதில் இல்லை, இது எல்லாமே அதில் இருக்குது. அதனால் ஒரு ஒரு சிறந்த இயக்குனருக்கு வந்து இந்த புக்கை எடுத்துட்டு நிறைய ஷூட்டிங் போகலாம்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு நல்ல காட்சி அனுபவம் கூடிய ஒரு ஒரு புனைவு தொடராக இது எழுதி முடிச்சிருக்கிறார் நரன். நண்பனுக்கு நன்றி. இந்த புத்தகத்தை எல்லாரும் வாங்கி படிங்க. அதுக்கு மேலே நிறைய விஷயங்கள் நான் பேச விரும்பல. நன்றி, வணக்கம்.